உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு விழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்னைக்கு நடத்துகிறதா யாகம் நடத்தி யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்குது கேட்ட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டு கே கேட்டுக்கிறோம்.
அப்போ நம்ம செஞ்ச தப்பு தெரிஞ்சும் தெரியாமல செஞ்சோம், இது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, நம்ம ஒழுக்கமா வாழணும், ஒழுக்கமா இருக்கணும்னு. அப்போ நமக்கு நல்லது நடக்கணும்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம நியாயமா இருக்கணும், நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும், நம்ம இனிமே நல்லா இருக்கணும், இனி வருங்காலத்துல நம்ம உழப்பு இப்படி போச்சுன்னு அதுக்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு காசு பணத்தை நம்ம கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு தப்பு நடக்குது. நான் இதை சொல்றதுக்கு முன்னாடி அதையும் சொல்றேன். இன்னைக்கு எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடிய அந்த காசுகளை ஏதோ ஒரு வழியில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம போய் இந்த மாதிரி சம்மந்தம் பண்ணி அந்த சம்மந்தத்தில் சிக்கி சீப்பா எடுத்துட்டோமே, நமக்கு நல்ல சம்மந்தமா கிடைக்கணும்னு அதுல போய் ஏமாந்து போறோம். அப்படித்தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து அப்படி பார்க்க கூடாது. நம்ம சிரமப்பட்ட அப்படின்னு நம்மளோட நிறுத்திக்கணும், அது நம்மளோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சுக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம இதெல்லாம் வராம நம்ம சந்ததிக்கு வராம இருக்கணும்னு நீ சேகரிக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஒழுக்கம். எந்த கோயிலுக்கு நீங்க போக தேவையில்லை. எதுக்கு போறீங்க கோயிலுக்கு? எதுக்கு போறீங்க? போக வேண்டிய அவசியம். நம்ம ஒழுக்கமா இருக்கிறோம். யாரோட இதுக்கு நம்ம ஆசைப்படல, யாரோட பிரச்சனையிலையும் நம்ம போய் தலையிடல, எந்த பொருளுக்கு நம்ம தேவையே இல்லை, தேவையை நம்ம அவசரப்படணும்னு ஆசைப்படணும், இது பண்ணணும் அதை பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. நமக்கு என்ன கிடைச்சது, என்ன நம்ம நம்ம சக்திக்கு என்ன பண்றோமோ அதை செய்யறோம், அதை ஏத்துக்கிறோம், அதன் வழியில நடக்கிறோம், உண்மையா இருக்கிறோம் இல்லையா சாமி? சத்தியத்தோடு இருக்கிறோம். பத்து ரூபாய் சம்பாதிக்கிறோமா, எட்டு ரூபாய் செலவு பண்ணிட்டு ரெண்டு ரூபாய் தர்மம் பண்றோம், அதுலயும் ஒரு தர்மம் வருது சரியா? அப்படி இருக்கும்போது எதுக்கு நமக்கு சாமி? நீ ஒழுக்கமா இருந்துட்டீன்னா உனக்கு எதுக்கு சாமி? ஏன் சாமி? நம்ம ஒழுக்கமா இருக்கும்போது சாமி எதுக்கு நமக்கு? இப்போ நீங்க வந்து ஏதோ ஒழுக்கம் தவறி இல்ல நீங்க அந்த நடவா எதுல நடக்கணுமோ அதை அதை தவறி நடக்கும்போது தான் நமக்கு இன்னொருத்தனோட துணை தேவைப்படுது இல்லைங்களா? அப்ப நம்ம ஒழுக்கமா இருந்தான்னா சாமிக்கு அங்க வேலை. சாமி வந்து என்ன செய்ய போகுது நமக்கு? நம்ம சொல்லி கொடுத்து போட்டு உட்கார வச்சு போட்டு வந்திருக்கிறது சாமி உனக்கு இத்தனை மந்திரம் சொல்லி இருக்கிறது, இத்தனை அபிஷேகம் பண்ணியிருக்கிறது, இத்தனை இது பண்ணிக்கிறது, ஒழுங்கு மரியாதையா இருந்து சொல்லி போட்டு வந்தவன் தானே நம்ம. திருப்ப போய் அழுதுகிட்டே போனோம்னா திருப்பி ஏன் சாமி? நம்ம ஒழுக்கமா இருக்குது, அதை அடையாளமா வச்சாங்க. அது இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பாதிக்கு வர முடியாது. அது அடையாளம். அது வச்சிருக்குது பத்தியா, கையில ஆயுதமெல்லாம் வச்சிருக்குது இல்ல, அது எல்லா திறமையுமே வச்சிருக்குது. நான் அதே அப்படியே சொன்னது அதே வந்து நான் சொல்லாம விட்டுட்டேன். அந்த இவங்க போறாங்க இங்கிருந்து, அந்த வீடு பாதியில வேலை வேலை நின்று பாதியில நிக்குதுன்னு நான் சொன்னேன் தெரியுங்களா? அப்போ அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க இந்த அந்த சாமிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு செய்யறவங்க நீங்க என்ன பண்றீங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எதிர்பார்க்குறீங்க. அதுகிட்ட உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்ககிட்ட பத்தாயிரத்தை வாங்கிட்டு அது முப்பதாயிரம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அது என்ன நிகழ்ச்சி என்னது?
இந்த பத்தாயிரத்தை அது செலவு பண்ணி பண்ணிக்க முடியாதா? இந்த கடாயை வெட்டிக்க முடியாதா? இந்த அபிஷேகத்தை அது பண்ணிக்க முடியாதா? நம்ம இருக்கிற இப்ப அவரு வந்து எனக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறாரு, அஞ்சு ரூபா கொடுத்துட்டு என்கிட்ட ஐம்பது ரூபா எதிர்பார்க்குறாருன்னு வைங்க. உனக்கு நான் அஞ்சு ரூபாய்க்கு செலவு பண்ணிக்கிறதுனால சாமி அப்படின்னு சொல்லி அவரு கேட்டு எனக்கு ஐம்பது ரூபா நீ கொடுக்கணும்னு கேட்டா இது ஒரு வழிப்பறி கொள்ளை இல்லையா? நமக்கு அறிவு வேணாமா? ஏன்னா நம்ம கூட அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு அது ஐம்பதாயிரத்துக்கு எனக்கு வீட்டை கட்டி கொடுறான்னு கேட்கறமே, அது எப்படா நியாயம்னு நமக்கு அறிவு வேணாம். இது வச்சிருக்குதா இல்ல நீ கொடுத்துட்டு வந்திருக்கிறியா? சரி, உன நீ கொண்டு நாலு நாள் சூடம் வாங்கி பொருத்தி வச்சு போட்டு நாற்பது லட்சத்துக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், கொடுக்குமா? அதை அது செஞ்சுக்க தெரியாதா? அது அதுக்கே ஏன் சாமி? அப்ப அது அது எதுக்கு வச்சாங்கன்னா அடையாளத்துக்கு வச்சாங்க. இன்னொன்னு அது கையில வச்சிருக்குது ஆயுதங்கள்லாம், அது எல்லா வல்லமையும் பொருந்தியது. நீங்க கேட்டா உங்க பாஷையில பேசினாலுமே நம்ம பாஷையில உங்கன்னா நான் தனிச்சு பேசல, எல்லாத்தையும் பேசுறேன். இது எல்லாத்துக்கும் பொருந்தினது தானே. நம்ம போய் அங்க போய் கேட்கிறோம். அப்ப இதுக்கு எல்லா சக்தியும் இருக்குது, இது நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் வந்திருக்குது. எல்லா சக்தியும் எல்லா பொருள்களும் பொருந்தி இருக்குதுன்னா அதுக்கு எதுக்கு கையில ஆயுதம்? யாரா சிந்திச்சோமா? நம்ம சிந்திச்சிருக்கிறோமா? அது ஊனு இப்படி கண்ணை பார்த்துன்னா நம்ம பொசுக்கிடுவோம், அப்படித்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இப்படின்னு பார்த்துச்சு இல்லைன்னா இப்படின்னு செஞ்சுச்சுன்னா நம்ம காணாம போயிடுவோம் அப்படி பயந்துக்கிறோம்ல. ஐயோ அது கண்ணை பிடிங்கி போடு, அது கையை வாங்கி போடும்னு. கையையும் கண்ணையும் கொடுக்கறதுக்கே சாமி அங்க உருவாக்கி வச்சிருக்கிறோம். நம்ம புள்ள பத்தி வச்சிருக்கிறோமா? அது நம்மளை கொல்றதுக்கா புள்ள பத்தி வச்சிருக்கிறோம். ஏன் சாமி ஏன் இந்த சிந்தனை நமக்கு வரல? அது கையில வச்சிருக்கிறது எல்லாமே நம்ம குணம். அங்க சிலையா நிக்கிறது நம்ம தான். நம்ம உருவத்தை அங்க வச்சா எவன் இன்னைக்கு வரைக்கும் சாமியை பார்த்துருக்கிறியா? சாமிக்கு கை கால் இத்தனை கை கால் இருக்குன்னு ஒரு சில சாமிக்கெல்லாம் பத்து கை இருக்குது, அஞ்சு கை இருக்குது. அது பூரா உன்னுடைய குணம், உன்னுடைய செயல். அதை அடையாளமா வச்சா இதை பார்த்தாவது நீ திருந்துடாது. எத்தனை பேர் சிந்திக்கிறோம் நம்ம? அத்தனை கையில அது வேலை பார்த்துன்னா நம்மளாம் இருப்போமா? சாதாரண ஏதாச்சும் ஒரு ஒரு துராகம் பண்ணிட்டு உடனே பயங்கரமா கோபம் வருதே. நீங்க போய் அங்க போய் வாக்கு கொடுத்துட்டு வந்தாதீங்க, உங்களுக்கு காரியம் நடந்தா கொண்டாந்து கொடுக்குறேன், காரியம் கொடுக்கலன்னு எனக்கு காரியம் நடக்கல, இந்த மலையாளம் கிட்ட போய் கையெழுத்து வாங்கின மாதிரி அவன் கையெழுத்து போடணும்னா காசு கொடுக்கலாம், இப்ப காசு கையெழுத்து போடணும்னா காசு கொடுக்கணும்னு வந்துடுறோம். அது மாதிரி இதுல அரசியல்வாதி யாராச்சும் கூட வந்துட்டானா இவனுக்கு எதுக்கு காசு கொடுத்தா நம்ம அரசியல்வாதி நம்மளோட வரானே அவனை வச்சு நம்ம கையெழுத்து வாங்கிட்டு வந்துடலான்னு வந்துடுறீங்க, அவனையும் ஏமாத்திட்டு. அது மாதிரி கோயிலுக்கு போறவங்கள்ட்ட இருக்குது இந்த எண்ணம் இருக்குதா இல்லையா? அப்ப இதெல்லாம் என்னன்னா இது எல்லாம் நம்ம உருவாக்குனது, அதை புரிஞ்சுக்கணும். நம்ம மனிதன் மனிதனா வாழணுங்கிறதுக்காக கோயிலை கட்டினாங்க, சிலையை வச்சாங்க, அந்த சிலைக்கு ஒரு அடையாளத்தை வச்சாங்க. மனுஷன் மனுஷனா வாழணுங்கிறதுக்காக பண்ணுனாங்களே தவிர நம்ம வந்து நமக்கு தேவையான அளவு அதுகிட்ட போய் பொட்டி பொட்டியா வாங்கிட்டு வர பை பையா கொண்டு மஞ்ச பை தூக்கிட்டு போறது இங்க இருந்து வாங்குறதுக்கு இவங்க.
அது என்ன பேங்கா வச்சிருக்குது? பாப்பா உனக்கு ஒரு பையில போட்டு தரேன், உனக்கு ஒரு பொட்டியில போட்டு தரேங்கிறதுக்கு சொல்லுங்க. எங்கேயோ இருந்து கல்லை உடைச்சு ஒரு சிலையாக்கி அந்த சிலையை கொண்டு போய் அங்க வச்சு அதுக்கு ஒரு பிரதிஷ்டை பண்ணி இது ஒரு அடையாளமா வர்றவங்க பத்தி பக்திங்கிற பக்தியில போனாத்தே சரியையில போனாத்தே கிரியைக்கு வர முடியும், கிரியையில போனாத்தே யோகத்துக்கு வர முடியும், யோகத்துல போனாத்தே ஞானத்துக்கு வர முடியும், ஞானத்துக்கு வந்தாத்தே மகானாக முடியும். அப்ப இதெல்லாம் நடக்கணும்னு ஒரு இதுல நடக்குமா? நடக்காது. இப்ப வேற இப்ப இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிற இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்பம் தான். இதுல நம்ம நல்லபடியா போனோம்னா அடுத்த பிறப்புல மென்மேலும் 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 வந்து நமக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமே தவிர இதுல அது இது இதுல வந்துட்டு எனக்கு அதை இதை வந்து நான் என்னால் செய்ய முடியல சாமி, எனக்கு அதுல பிரச்சனை இருக்குது, இதுல பிரச்சனை இருக்குது, எனக்கு உடம்பு வலிக்குது, இல்லை என் பொண்டாட்டி விட மாட்டேங்கிறா, என் புருஷன் விட மாட்டேங்கிறான்னெல்லாம் வந்தீங்கன்னா நம்ம இப்படியே தான் இதை விட இன்னும் மோசமா போவோம். இதெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நமக்கு. இறைவன் நம்மளை வந்து டேய் இந்த சந்து வழியா ஓடி போறான் நீ, நான் அப்ளை சொன்ன மாதிரி தான் அவன் அங்க காத்துட்டு இருக்கிற ரெடியா அவனை போட்டு தள்ளுறதுக்கு. அந்த நேரம் வந்து பக்கத்து வீட்டுக்காரனே எவனோ ஒருத்தன் வந்து ஏன் நீ நீ உள்ள போயிரு, அவன் உள்ள போய் உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வருவான், அழுங்காம கதவை திறந்து நீ ஓடி போயிடுறான்னு. இறைவன் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறிய இப்ப நமக்கு புரியுதுங்களா? இந்த ஆசைங்கிற பேய்கிட்டு சிக்கி இருக்கிற நம்ம அந்த பேய்கிட்ட இருந்து வெளியே போறதுக்கு தான் இறைவன் இப்படி ஒரு வழியை காட்டுற நமக்கு ஒரு ஆசிரமமாவோ ஒரு ஒரு செயலை செஞ்ச தப்பிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க தவிர இதை விட்டுட்டு நம்ம மறந்துட்டு வேற மாதிரி போயிட்டோம்னா என்னைக்குமே நம்ம வந்து ஒரு இதுக்கு வரவே முடியாது. நீங்க இப்படி வந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இப்ப இப்ப நீங்க எப்படி இதுல வந்துட்டு உங்களை மாதிரி இன்னும் நீங்க உற்பத்தி பண்ணுவீங்க, வர்றவனுக்கு அறிவை சொல்லுவீங்க. தர்மம்னு சொல்றோம்ல சாமி, தர்மம் காசுல மட்டும் பணத்துல இல்ல தர்மம். சொல்லு சொல்லு இருக்கு பத்தியா, இந்த சொல்லுல தர்மம் இருக்கு. காசு இருக்கிறவன் பணம் இருக்கிறவன் பணத்தை கொடுத்து தர்மம் பண்ணலாம், புரியுதுங்களா? எதுவுமே இல்லாதவன் தன்னுடைய உடம்பு கொடுத்து ஒருத்தன் செமையை சமந்துட்டு போறியா முடியாம, ஏன் கொண்டாடா ஜமையை நான் இந்த நான் முடிச்சுக்கிற கொஞ்சம் தலையாத்திட்டு வாங்கிட்டு போடான்னு சொன்னா அது ஒரு தர்மம். அவன் எதுவுமே செய்ய முடியாம எதுக்குமே போக முடியாம வழி தெரியாம ஒரு யோசனை தெரியாம ஒரு காரியத்தை சாதிக்க வழி தெரியாம இருக்கிறான் பாரு, அவனுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்லி அவனை நல்ல நிலைமைக்கு நீங்க இதை சொல்ல சொல்லி அவனை ஒரு நல்ல இதுக்கு மாத்தி விட்டீங்கன்னா அது தர்மம். காசு கொடுத்து பண்ணணுங்கிறதுலாம் கிடையாது. தர்மங்கிறது இது தர்மம், இதெல்லாம் தர்மம். டேய் இந்த காரியத்தை செய்யாத உன் குடும்பம் கெடுதுடா, அதெல்லாம் தப்பா போயிருண்டா, வாடா உனக்கு ஏதோ ஒரு நாள் நான் என்னால முடிஞ்ச அளவு இது நீ நல்ல நிலைக்கு வாடான்னு சொல்லி அவனை நல்ல நிலைக்கு கொண்டுட்டு வரேன் பார்த்தீங்களா, அவனை திருப்புறேன் பத்தியா. அதுல ஒருத்த பத்து பேத்துக்கு சொல்லி ஒருத்தன் திருந்து நான் வச்சுங்க, நம்ம பிறந்த பிறப்புக்கே அது தர்மம்.
தனியா போய் நீங்க போய் தர்மம்னு ஒண்ணு காசு இருந்தாத்தே பண்ணணும்னு எல்லாம் கிடையாது. பணக்காரன் தான் தர்மம் பண்ண முடியும்னு எல்லாம் கிடையாது. அவன் ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் போட்டு ஒருத்தனுக்கு நீங்க வந்து அவன் கஷ்டத்தை தெரிஞ்சு நீங்க ஒரு நல்ல வழி அவனை காட்டி பாருங்க. அந்த ஆயிரம் பேத்துக்கு போன தர்மத்தை விட அதை போல பத்தாயிரம் பேத்துக்கு போட்ட தர்மம் இதுல கிடைக்கணும், புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா சாமி? இன்னொன்னு சொல்றேன், இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்ம தப்பா போறோம்னா நமக்கு வார நமக்கு வரக்கூடிய நோய்களே அதுக்கு காரணம். நமக்கு வருது பார்த்தீங்களா நோய்ங்க, அந்த நோய் தான் அதுக்கு வந்து நமக்கு கொடுக்குற எச்சரிக்கை மணி. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? இறந்தா முடிஞ்ச அளவுக்கு வந்து இதில் தெரிஞ்சவங்களும் இருப்பீங்க, தெரியாதவங்களும் இருப்பீங்க, கேள்விப்பட்டவங்களும் இருப்பீங்க, கேள்விப்படாதவங்களும் இருப்பீங்க. மனுஷன் செத்தா கடைசியில அவனால சொந்தம் வருதா, சுகம் வருதா, இல்ல அவனை சேர்த்து வச்ச சொத்து வருதா? எதுவுமே வரதில்லை. ஏன் அவன் உடம்பு கூட வாரதில்ல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா அவனோட பாவ புண்ணியம் போகுதுங்கிறது வந்து நம்ம எல்லாம் இப்ப இங்க வந்ததுக்கு பின்னாடி நம்ம எல்லாம் தெரிஞ்சிருப்போம். அவன் இறந்தா எல்லாத்தையும் விட்டுட்டு போறியா, ஆனா அவன் செஞ்ச பாவ புண்ணியம் அவனோட தான் வருதுன்னு சொல்றோம் இல்லையா? பெரியவங்க பூரா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா பாவ புண்ணியம் அது நம்மளோட வருது. அந்த பாவ புண்ணியத்துக்கு காரணமா இருக்கிறது நம்ம வாழும் போதே காட்டுது. நீ பாவத்தை சரிடா, நீ புண்ணியத்தை சரிடான்னு அது காட்டுது. அதுக்கு எது தெரியுங்களா? நம்ம வாழ வாழ்ந்துட்டு இருக்கிற போது பாயில படுக்கிற பாயும் நோயும் நம்மளோட இருக்குது. நம்ம பாயில படுக்கிற மாதிரி ஒரு நோய் நமக்கு வருதுனாலே நம்ம எங்கேயோ ஸ்லீப் ஆகிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு புரியும்? சாதாரணமா நமக்கு வந்து காய்ச்சல் வருது, தலைவலி வருது, வேற இதெல்லாம் வருதுங்கிறது சாதாரண விஷயம். இப்ப சாதாரணமா நம்ம படுத்துட்டு இருக்கிற போது பெட்டில் போய் படுத்து ரெண்டு லட்சம் செலவாச்சு சாமி நல்லாத்தே இருந்தேன், ஒன்றரை லட்சம் செலவாச்சு சாமி நல்லாத்தே இருந்தேன், ஆனா அங்க போயிட்டு வந்ததுக்கு பின்னாடியே பரவாயில்ல ஒரு மாதிரியா இருக்குது, ஆனா போயிருக்கணும் நானு, இருந்தாலும் தப்பிச்சு வந்துட்டேன்பாங்க. போகிறதுக்கு அவனை எங்க தாட்டி விட்டியா, ஆனா அறிவு கட்டவனே நீ எதோட பண்ணியிருக்கிற ராஸ்கோல திருந்துடாங்கிறதுக்கு அதை எச்சரிக்கை மணி. அது எத்தனை பேத்துக்கு தெரியும்? அப்ப நீ அங்க போயிட்டு வந்தீங்கன்னா ஒழுக்கமாகணும். நீங்க உன்னை நீ சிந்திச்சு பார்க்கணும், ஏன்டா இது வந்துச்சு, அப்ப நம்ம யாருக்கும் ஏதோ பண்ணியிருக்கிறோம், அப்ப ஏதோ ஒரு அழுக்கு மட்டும் நம்மளை வந்து சேர்ந்து இருக்குது, அதை கசக்கி எடுக்கணுங்கிற சிந்தனை வந்துட்டுன்னா நீ மறுபடியும் உனக்கு அந்த பாயும் வராது, நோயும் வராது. பாயில படுக்க வேண்டிய பெட்ரோல் போய் படுக்க வேண்டிய அவசியம் வராது. பெட்ரோல் போய் படுத்தீங்கன்னா அது பாய், அந்த படுக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது நோய். அப்ப நம்ம வாழும்போது இந்த எச்சரிக்கை மணி ஒவ்வொரு மனுஷனுக்கு வருது. சிந்திக்கிறது இல்லையே, நம்ம சிந்திக்கிறோமா சாமி?
இது எச்சரிக்கை மணி. அது பணக்காரனுக்கிட்டே வரும், பாமரனுக்கிட்டே வருங்கெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே வரும். பொருளுங்கிறது நம்ம பார்த்து தேடணுது, அருளுங்கிறது அவன் கொடுக்கறது. சரிங்களா சாமி? ஆயிரம் ரூபா நோட்டு இருந்தது இல்லையா? ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சான் தெரியுமா? கத்த கத்தையா பீரோவில் அடிக்க வச்சிருந்ததுல நிமிஷ கணக்குல காகிதமா போச்சு, அச்சடிச்சு காகிதமா போச்சா? மனுஷன் படைச்சது தானே இது. பணம் யாரு படைச்சான்? பணத்தை மனுஷன் படைச்சான், அருளை அவன் படைச்சான். அருளை அவனாலதான் கொடுக்க முடியும், பொருளை இவனாலதான் கொடுக்க முடியும். ஆண்டவன் பொருளை கொடுக்க மாட்டியான். அவன்கிட்ட இருக்கிறது தான் அவன் கொடுப்பேன். அவன்கிட்ட இருக்கிறது அருள். அதை தேடி போனீங்கன்னா அது கிடைக்கும். இவன்ட்டு போனீங்கன்னா இது கிடைக்கும். இது கூட இன்னொன்னு ரெண்டு சேர்ந்து கிடைக்கும். யாரு? இவன்ட்ட. அவன்கிட்ட ஒண்ணு மட்டும் தான் கிடைக்கும். சரிங்களா சாமி? அப்போ இந்த பொருளாதாரங்கிறது மனிதன் பார்த்து உருவாக்குறது, கோயிலுங்கிறது அடையாளத்துக்கு உருவாக்குனது. புரியுதுங்களா? இதெல்லாம் பேஸா வச்சுட்டு நம்ம அந்த நல்ல நிலைக்கு போகணும்னா இதெல்லாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நேரமும் நம்ம சிந்திச்சு சிந்திச்சு இதுல போனோம்னா மட்டும்தான் நம்ம தப்பிப்போமே தவிர, அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரன் புள்ள படிக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டுறியா, பக்கத்து வீட்டுக்காரன் காரு வாங்குறியா, பக்கத்துல அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இந்த உலகத்துல உனக்கு ஏண்டா சொல்லுவாங்க வீட்டுல, ஒண்ணும் சொல்லு புத்தி வேணும், இல்லைன்னா உனக்கு சுய புத்தியாடாது வேணும்டாம்பாங்க இல்லைங்களா? சுய சொல்லு புத்தி கெட்டு கெடுக்கிறதுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? சுய புத்தி இருக்கணும் நமக்கு. சுய புத்தியில் இருந்தா நம்ம வந்து இந்த மாதிரி நிலைக்கு நல்ல நிலைக்கு நம்மளால போக முடியும். சரிங்களா? அதனால வந்து நம்ம இந்த பாதையை வந்து நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறியா, இதெல்லாம் சிந்திக்கணும். நம்ம ஒருத்தர் போய் குறை சொல்றதோ ஒருத்தரை பத்தி இது பண்றதோ தேவையே இல்லை நமக்கு. அவங்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. நமக்கு வாரது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளே. ஒருத்தன் கடன் வாங்கினா தானே கடன்காரன் வேணையா, ஒருத்தனுக்கு அவனுக்கு மீறி ஒரு தப்பு பண்ணுனா தானே அவன் நமக்கு சண்டைக்கு வரையான். இதெல்லாம் நீ செய்யாம இருந்தேன்னா உன்னிட்டு வருவானா? உன்னளவுக்கு நீ அதை வந்து உன் கட்டுப்பாடு உன் உனக்குன்னு ஒரு எல்லை இருக்குது இல்லையா? எல்லை மீறும் போது தானே சாமி த தகராறு வருது. அந்த எல்லைக்குள்ள ஒவ்வொரு மனிதனும் அந்த எல்லையில வாழ்ந்தோம்னா இறைவன் நமக்கு தேவையே இல்லை. அவனா அவன் வந்து இங்க வந்து உட்காந்துக்குவான், நீ போய் அவனை போய் தேட வேணுங்கிற அவசியமே இல்லை. ஒன்ன தேடி வருவான் அவன். அவன் நம்மளை தேடி வர்றதுக்கு உண்டான வேலை தான் இப்ப நம்ம செய்யணும்.